Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthiga Ramkumar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இந்த விளாக்ல ஃபுல்லுமே நம்ம அவுட்டிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மருதமலை, அதுக்கப்புறமா அம்மா வீட்டு விளாக், சமயபுரம் விளாக், இந்த மாதிரி இந்த 3 நாளுமே எங்களுக்கு எவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக போச்சு அப்படிங்கிறத இந்த விளாக்ல நம்ம பார்க்க போகிறோம். ஹஸ்பண்ட் வந்து ஒரு 1 வீக் வந்து லீவ் போட்டிருந்தாங்க. ஏன்னா இயர் எண்ட் ஆயிடுச்சு. ஹஸ்பண்டுக்கு வந்து ஏதாவது லீவ் வந்து பெண்டிங் இருந்ததுன்னா லீவ் வந்து போட்டுருவாங்க. சரி, இன்னைக்கு வந்து லீவ் போட்டு ஒரு 2 டேஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸாக தான் இந்த travel வந்து புக் பண்ணியிருந்தாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இந்த கோயம்புத்தூர் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெஸ்டிவல் வந்து நடக்கும் ஒரு 1 வீக் கிட்ட. அதில் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் இயரே வந்து இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பட் எங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து கிடைக்கவே இல்லை. பட் இந்த டைம் வந்து ஹஸ்பண்ட் எப்படியோ முக்கிய முக்கிய வந்து ஃபைனலாக டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டாங்க. ஃப்ரீ தான், இதுக்கு வந்து நம்ம எந்த பே பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. எங்களுக்கு வந்து ஸ்லாட் வந்து பார்த்தீங்கன்னா 11:45க்கு காலையில் கொடுத்துருந்தாங்க. வீட்டிலேருந்து ஒரு 10 மணி அப்படிங்கும் போதெல்லாம் கிளம்பிட்டோம். வெளியில் போகிற குசியில் வீட்டில் வந்து எதுவுமே செய்யலை. ஸோ வரும்போதே அப்படியே வந்து போலீஸ் கேன்டீனில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்களும் வந்து வந்துட்டோம். இன்றைக்கி வந்து மருதமலைக்கும் போக வேண்டியது இருக்குது. மருதமலையில் ஒரு வேண்டுதல் வந்து பாக்கி இருக்குது அப்பாவுக்கு. கொஞ்சம் ரீசெண்டாக உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நான் வந்து வேண்டியிருந்தேன், நல்லபடியாக உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா நான் வந்து முடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். பூ முடி கொடுக்குறேன்னு வேண்டியிருந்தேன். அதே மாதிரி உடம்பும் நல்லபடியாக ஆயிடுச்சு. நம்ம யாரை வேணாலும் ஏமாத்திடலாம், ஆனால் சுவாமியை ஏமாற்ற முடியாது இல்லையா? அதனால உடம்பு நல்லானதுமே கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஒரு 1 வீக் கிட்ட தான் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு நம்ம வேண்டுதலை முடிச்சிடலாம். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருக்கும்போதே இந்த வேலையெல்லாம் முடிச்சாதான், அதுக்கப்புறமா அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க அப்படின்னா திரும்பவும் வந்து நமக்கு லீவுமே கிடைக்காது. அதுவும் இல்லாமல் அவங்க இந்த ஃபீல்டில் இருக்கனால லீவ் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்களுக்கு கிடைக்காது. அதனால எப்போ கிடைக்குதோ அதை வந்து நம்ம வந்து அப்பப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.
காசு டீ குடிக்க எதுக்கு தெரியல, காசு கொடுத்தா வாங்கி குடிக்கிறேன். மட்டன் வாங்கணும்ல அவரு. அந்த மேலே ஏறி போனோம்ல. ஆமா, நீங்க வந்தீங்கன்னா உங்களை எடுத்துட்டு வாங்க, டிக்கெட் புக் பண்ணிக்கலாம்னு கேட்குறாங்க. அவன் புக் பண்ணுறாங்க, அவன் புக் பண்ணிட்டான்.
அமேசான் காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம்.
அங்கே ஏறி தான் திரும்புச்சு. அதுக்கு அந்த பக்கம் இறங்கல, அங்கே போக முடியாது, அது ரொம்ப டிராஃபிக்கான இடம். ஐயோ, அது ரொம்ப அந்த பக்கம் போனால் ஊர்
ஒரு சில இடத்துல ஓன் சவுண்டு வந்து அப்படியே கேப்சர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து ரிட்டன் வந்து அப்படியே மருதமலை கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஒரு ஷூட்டிங் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு மூவி வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே அதையும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மருதமலை வந்து கிளம்பணும். இந்த மூவி ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஆக்டர்னா ஆர்ஜே பாலாஜி சார் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்திருந்தாங்க. பட் என்ன மூவின்னு எங்களுக்கு தெரியல. பட் பார்த்தோன்னே நாங்கள் வந்து உள்ளே போயிட்டோம். மருதமலை போகிற வழியில் ஒரு கோட் இருக்குது. அந்த கோட்குள்ளே தான் இந்த மூவியை வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்படி போலாமா? மா ரெடிமா? அனகா sir ready sir, ready sir. Okay, background action, background action. Pink colour இங்க பார்க்காதீங்க. பிங்க் கலர் சல்வார் திரும்பி பாருங்க. பிங்க் கலர் சல்வார்.
Motta madi bus வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஸ்லாட் வந்து போயிட்டே தான் இருந்தது. நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நமக்கு டைம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ஷூட்டிங் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கோவிலேருந்து அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்கேருந்து கோயிலுக்கு கிளம்பும்போது மணி வந்து ஒரு 1:15 கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி போயிருந்தோம்னா கோயிலில் போய் அன்னதானம் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் நாங்கள் போன டைமே இங்கேருந்து லேட் ஆயிடுச்சு. கோவில் போயிட்டு கீழே போயிட்டு சுவாமிக்கு வந்து முடியெல்லாம் கொடுத்துட்டு நல்லபடியாக கீழே சாமி கும்பிட்டுட்டு நானுமே வந்து அங்கே கோவிலே வந்து ரெஸ்ட் ரூமும் இருக்கும், கீழே வந்து அடிவாரத்தில் இருக்கும். அப்படின்னு நாங்களுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே மேலே வந்து கிளம்பிட்டோம். மேலே கிளம்பும் போது மணி வந்து ஒரு 2:30 கிட்டே இருக்கும். ஆனால் போகும்போதே கொஞ்சம் மைண்டில் ஓடிட்டே தான் இருந்தது. ஏன்னா வந்து கோவிலில் வந்து ஒரு 2:30 மணி அப்படிங்கும்போது நட சாத்திட்டு 4 மணி அப்படிங்கும்போது தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பட் நம்ம போகும்போது ஓப்பனாக இருக்குமா என்னன்னு யோசிச்சுட்டே தான் போனோம். ஏன்னா இது சபரிமலை சீசன் இல்லையா, அதனால ஒருவேளை நமக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா கோயில் வந்து நட சாத்தாம கூட இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. சரி எனிவே எப்படியோ இன்னைக்கு வந்து ஐயனை பார்க்காம கிளம்புறதில்ல அப்படின்னு ஒரு முடிவில் கிளம்பியாச்சு. நாங்களும் நல்லபடியாக கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறமா கோயிலில் போய் அந்த முன்னாடி போய் அந்த கடையில் வந்து அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு மேலே போனோம். நல்லபடியாக இன்னைக்கு வந்து நட சாத்தலை, ஓப்பனில் தான் இருந்தது. சுவாமியை நல்லா சூப்பராக தரிசனம் பண்ணிட்டோம்.
வீட்டில் வீடியோ.
எனக்கு வந்து எப்படின்னா நிறைய முருகன் கோயில் இருக்கு இல்லையா, ஆறுபடை இருக்குது, அதை தாண்டி நிறைய முருகன் கோவில் நிறைய இருக்குது. ஆனால் எங்கே போனாலும் எனக்கு வந்து வராத ஒரு சந்தோஷம், கிடைக்காத ஒரு திருப்தி வந்து எனக்கு மருதமலைக்கு வந்ததுன்னா கிடைக்கும். எனக்கு சொல்லும் போதே உடம்பெல்லாம் பயங்கர கூஸ்பம்ப் ஆகுது. அது என்ன ரீசனே தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முருகன் வந்து ஒரு ஃபேவரட்டாக இருக்கும் இல்லையா, அதே மாதிரி எனக்கு வர்றது மருதமலை தான். கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து நான் கோயிலில் வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது எங்களோட கல்யாணத்தில், நடக்குமா நடக்காதா, எப்படி நடக்கும் அப்படின்னு நிறைய பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணோம். அப்போ நான் வந்து முருகன் கிட்ட வேண்டியிருந்தேன், இவர்கிட்ட தான் வந்திருந்தேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக எங்களுக்கு நீ தான்ப்பா எங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டியிருந்தேன். அதே மாதிரி இவர்கிட்ட வேண்டதுனாலேயோ என்னமோ தெரியல, நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் சில சில விஷயங்கள் முன்ன பின்ன வரும் போகும் தான், ஆனால் நல்லபடியாக நிறைவாக வந்து எந்த குறையும் இல்லாமல் எங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சு இத்தனை வருஷம் 6 வருஷம் அழகாக கம்ப்ளீட் பண்ணி கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்படியே கீழே வந்து ஜீவ சமாதிக்கு வந்துட்டோம். பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதிக்குமே வந்து வந்திருக்கோம். அங்கேயும் நல்லா ஜாலியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு அதையும் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து கிளம்பும் போது ஒரு 4 மணிக்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன வந்து அப்படியே கிளம்ப வேண்டியது தான். 4 மணிக்கு இப்போயே நம்ம கிளம்பணும் அப்படின்னா அந்த கோயிலே வந்து பிரசாதமும் சாப்பிட்டோம். இதில் வந்து லஞ்ச் வந்து நாங்கள் சாப்பிடவே இல்லை. ஏன்னா நாங்கள் ரிட்டன் போகும் மொட்டை மாடிக்கு பஸ் போனோம்ல, அப்போவே மணி ஒரு 11 மணி இருக்கும்ல, அப்போ தான் சாப்பிட்டோம். அதனால பெருசாக ஒன்றும் பசிக்கல. ரிட்டன் வரும்போது ஆளுக்கு ஒரு இளநீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். இன்னும் கோயிலே பிரசாதமே ஒரு 2 பிளேட் எடுத்து சாப்பிட்டோம். சின்ன சின்ன தொன்னையில் கொடுப்பாங்க, அதுவே சாப்பிட்டது வயிறு ஃபில்லிங்காக தான் இருந்தது. இன்னும் கிளம்பிட்டு இன்னும் இதுக்கு மேலே வந்து டியூஷன் குட்டீஸும் வந்துருவாங்க. ஏன்னா கரெக்டாக டைமுக்கு அங்கேயும் போய் நம்ம ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு சீக்கிரமே வந்து கிளம்பிட்டோம். மேலேருந்து அந்த கோயம்புத்தூர் ஃபுல்லுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங் டைமில் பார்ப்போம்ல, அந்த லைட்ஸோடு பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நமக்கே அப்படி ஒரு மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு புத்துணர்ச்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு சொல்லும்போது அப்படிதான் இருக்கு. எனக்கு மனசுக்குள்ள மருதாச்சலமூர்த்தி அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். எங்கிட்ட இருந்து அந்த சந்தோஷம் வரும் அப்படின்னே தெரியாது. எனக்குமே நிறைய பேர், எனக்கு இப்போ கூட வந்து குழந்தை இல்லை, நிறைய பேர் சொல்லுவாங்க நீ இந்த கோயிலுக்கு போ, அந்த ஹாஸ்பிட்டல் போ அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து மனசார நினைக்க அவங்க கிட்ட சரின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க கிட்ட நம்ம அகேன்ஸ்டாக பேச முடியாது. ஆனால் மனசுக்குள்ள எனக்கு வந்து என்ன தெரியும், என்ன நினைப்பேன் அப்படின்னா, மருதமலையானே, நீ தான் பெரிய டாக்டரு, நீ தான் பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சுருக்க, நீ தான் எல்லாமே, நான் உன்னை இவ்வளோ தூரம் நம்பியிருக்கேன், ஆனால் உன்னை விட்டுட்டு எனக்கு வேறு யார்கிட்டையும் போய் நிற்கிறதுக்கு எனக்கு மனசும் வரமாட்டேங்குது. அப்படி தான் நான் முருகன் கிட்ட கேட்பேன், சண்டை போடுவேனே தவிர அவரை விட்டுட்டு நம்ம போகணும் அப்படின்னு வந்து எனக்கு எப்போவுமே எனக்கு தோண மாட்டேங்குது. சம்டைம் நினப்பேன் நம்ம வேற ஏதாவது ட்ரை பண்ணுவோமா அப்படின்னு. அப்போ எனக்கு என்ன தோணுன்னா, அப்போ நம்ம முருகனை நம்பலையா அப்படின்னு எனக்கே தோணும். அதனால வந்துட்டு எனக்கு இவரை விட்டுட்டு போகணும்னு எனக்கு பெருசாக தோணவே செய்யாது. அதுவும் இல்லாமல் நான் எப்போ மருதமலை வந்தாலுமே என்னோட அம்மா வீட்டுக்கு வந்த ஒரு ஃபீல் தான் இருக்குமே தவிர கோயிலுக்கு வந்திருக்கோம்னு எனக்கு தோணாது. 4 டைம் 5 டைம் போய் அவரை பார்த்தா கூட எனக்கு மனசு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எனக்கு சொல்லும் போதே ஒரு மாதிரி ஆகுது. ஒரு 2 டைம் 3 டைம் போய் போய் பார்ப்பேன். லைனில் நின்று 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 போய் பார்ப்பேன். ஒரு டைமாவது பக்கத்தில் காமிச்சிட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் போய் பார்ப்பேன்.
Keep it clean, keep it clean toilet இதுல எழுதி வச்சிருக்காங்க, ஸ்கூல்ல எழுதாம.
ம் எழுதியாச்சா?
இதுல எல்லாம் கரெக்டா இருக்காரு பாருங்க. Please return my ball. I am very sorry.
கரெக்டாக ஒரு 6 மணி அப்படிங்கும்போது நாங்களுமே வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தோடனே நல்லா 2 பேரும் ஒரு டீயை வச்சு குடிச்சிட்டு அப்படியே அடுத்த வேலையை பார்க்க டியூஷன் குட்டீஸை பார்க்க உட்காந்தாச்சு. ஹஸ்பண்ட் வந்து வாக்கிங் போயிட்டாங்க. ஏன்னா குட்டீஸ் இருந்தால் கத்திட்டே இருப்பாங்க, அவங்க எதுவும் டிவியும் பார்க்க முடியாது, ஃபோனும் பார்க்க முடியாது. அந்த டைமில் நான் வாக்கிங்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரவுண்டுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. டியூஷன் குட்டீஸ் ஒரு 8 மணி வரைக்கும் அவங்க கூட தான் வந்து டைம் போகும். அவங்க கிளம்புனதுக்கப்புறமா கையோட டின்னர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அன்றைக்கி கொஞ்சம் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் வெளியே வந்து வடை சாப்பிட்றது, டீ சாப்பிட்றது, நிறைய ஸ்நாக்ஸ் உள்ள போயிருக்கு. அதனால நைட்டு வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ரசம் மட்டும்தான் வச்சுருந்தேன். அதுவும் இல்லாமல் நாளைக்கு காலையில் எந்திரிச்சு ஊருக்கு வந்து கிளம்பணும். நாளைக்கு வந்து சமயபுரம் வந்து போகிறோம். அம்மா ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, சமயபுரம் ஒரு டைம் போகலாமா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு இன்னும் குழந்தை இல்லாமல் இருக்கிறனால அம்மாவுக்கு வந்து ரொம்ப அது ஏக்கம். அதனால ஒரு டைம் எனக்காக வாங்கலேன், ஒரு டைம் எனக்காக வாங்கலேன்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி ஓகே, பெரியவங்களும் எவ்வளோ டைம் நமக்காக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் லீவ்ல இருக்கும்போதே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து கிளம்பிட்டோம். காலையில் ஒரு 4 மணி அப்படிங்கும்போது கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பிட்டோம். கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பிட்டு சிங்காநல்லூரில் வந்து டூ வீலரை விட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நாங்கள் திருச்சி பஸ் வந்து ஏறிட்டோம். அம்மா வந்து அங்கேருந்து டைரெக்டாக அப்படியே திருச்சி வந்துட்டாங்க. திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் 2 பேரும் மீட் பண்ணிட்டு அங்கே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு வந்து கிளம்பணும். அதுதான் வந்து கரெக்டாக பிளான் பண்ணியிருந்தது. நாங்கள் கரெக்டாக ஒரு 10 மணி அப்படிங்கும் போது ரீச் ஆகிட்டோம். அம்மாவுமே வந்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு.
அங்கேருந்து சமயபுரம் போயிட்டு ஒரு 12 மணி அப்படிங்கும்போது நின்றுட்டோம். சுவாமிக்கு வந்து வெத்தலை பாக்கு, பூ, பழம் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே 12 மணி அப்படிங்கும்போது வரிசையில் நின்றுட்டோம். ஆனால் சுவாமியை வந்து பார்த்து முடிக்கிறதுக்கு ஒரு 2:30 மணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஏன்னா மேல்மருவத்தூர் வந்து நிறைய பேர் வந்தாங்க. அதே சமயம் ஐயப்பன் கோயில் போவாங்கல்ல, அவங்களும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. நல்லா வெயிட் பண்ணி சாமி பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எப்போவுமே எந்த கோவில் போனாலுமே வெயிட் பண்ணி சாமி பார்க்கறது கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு வந்து தோணும். நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து ஆதி சமயபுரம் இருக்குல்ல, அங்கே வந்து ஆட்டோவில் போயிட்டு அங்கேயும் போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இங்கே வந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு மதியம் லஞ்ச் வந்து அங்கேயே சாப்பிட்டோம். அங்கேயே ஒரு சின்ன கடையில் ஒரு தக்காளி சாதம், தயிர் சாதம் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா அம்மா ஊருக்கு இப்போயே கிளம்பணும் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். டைம் வந்து இப்போயே ஒரு 5 கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் இங்கேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கேருந்து தான் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்புற மாதிரி இருக்கும். ஏன்னா அம்மா ஊர் வந்து திண்டுக்கல் போயிட்டு அங்கேருந்து வேடசந்தூர் போகணும். சப்போஸ் வந்து வேடசந்தூருக்கு அன்டைம் ஆகி பஸ் இல்லை அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வந்து கிளம்பிட்டோம். அப்படியே ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஃப்ரெண்டோட பையனுக்கு டாய்ஸு, அதுக்கப்புறமா ஃப்ரெண்டுக்கு வந்து லப்பர் பேண்டு, கிளிப்ஸ் அதெல்லாம் நம்ம நார்மலாக வாங்குவோம்ல. நம்ம வெளியே எங்கே வந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வாங்கிட்டு போவோம்ல, அதே மாதிரி தான் ஒரு சில திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு அப்படியே நாங்களுமே வந்து கிளம்பிட்டோம். நைட்டு வந்து வீட்டுக்கு ரீச் பண்ணும்போது மணி வந்து ஒரு 10:30 மணிக்கிட்டே இருக்கும். அப்படி போகும்போதே அப்பா டின்னர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் 3 பேர் போயிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இன்னும் மறுநாள் வந்து vlog வந்து அம்மா வீட்டிலேருந்து கண்டினியூ ஆகும்.
எந்த வழியா போறது?
என்னது?
வாங்கி தரக்கூடாது,
மறுநாள் காலையில் அம்மா நான்வெஜ் வந்து எடுத்துகிட்டு வந்து சமையல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஆஃப்டர்நூனே கிளம்புறாங்க. ஒரு பர்சனல் வேலையாக சென்னை போக வேண்டியது இருக்குது. அதனால ஒரு ஆஃப்டர்நூனே கிளம்புறேன்னு சொன்னாங்க. அம்மா காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் நான்வெஜ்ஜெல்லாம் கடகடன்னு செஞ்சுட்டாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்புனா அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஹஸ்பண்ட் கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி கிளம்பிட்டு சென்னை போய் ஒர்க்கை முடிச்சுட்டு அவங்க அப்படியே வந்து கோயம்புத்தூர் வந்துடுவாங்க. நான் அம்மா வீட்டில் ஒரு 2 நாள் இருந்துட்டு அப்படியே கோயம்புத்தூர் போயிடுவேன். அம்மா வீட்டில் ஒரு 1 வீக் இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் டியூஷன் குட்டீஸ் வந்துடுவாங்க. ஆல்ரெடி 2 நாள் லீவ் விட்டுட்டேன். ஆஃப் இயர்லி வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால அதை வந்து மைண்டில் வச்சுட்டு நம்மளும் ஸ்கூல் பிள்ளையாட்டம் லீவ் முடியறதுக்குள்ளே கிளம்புற மாதிரி இருக்குது. அப்பா தான் கூட்டிகிட்டு போய் பஸ் ஏற்றி விடுறதுக்காக கூட்டிகிட்டு போனாங்க.
அப்படியே அம்மா வீட்டில் ஈவினிங் போல் சாப்பிட்டுட்டு, ஸோ ஆஃப்டர்நூன் ஹஸ்பண்ட் கிளம்புனதுக்கப்புறமா தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் அப்படியே வந்து வெளியில் வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் நேரம் பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பழைய வீடு வந்து இதுக்கு முன்னாடி சந்தில் தான் குடியிருந்தோம். அப்போ வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருப்பாங்கல்ல. அதுவும் இல்லாமல் நமக்கு அம்மா வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா நான் வந்து எப்போவாவது தான் வருவேன். அடிக்கடி வந்து அம்மா வீட்டுக்கு வர்ற பழக்கம் எனக்கு இல்லை. ஏன்னா ஹஸ்பண்டுமே தனியாக இருக்காங்க, கொஞ்சம் சமைக்கணும், அதை வந்து கொஞ்சம் யோசிப்பேன். அதுவும் இல்லாமல் டியூஷன் குட்டீஸ் இருக்காங்க, அவங்களையும் லீவ் கொடுக்கணும், அதையும் நான் யோசிப்பேன். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறது. அடிக்கடி அம்மா வீட்டுக்கு வரதுக்கு சான்ஸ் கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால அதுவும் இல்லாமல் அம்மாவுமே அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால எனக்கு அது பெருசாக தெரியல. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் உட்காந்து பேசிட்டு ஜாலியாக போன கதை வந்த கதை அதெல்லாம் பேசிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பட் இதெல்லாம் ஒரு மெமரியாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன். மோஸ்ட்லி இந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு ரீசனே வந்து வீடியோவுக்கு வியூஸ் போகுதோ இல்லையோ, இதெல்லாம் நம்ம லைஃப்பில் ஒரு மெமரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மெயினாக வந்து சேவ் பண்ணி வைக்கிறேன். இந்த சந்து இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் நாங்கள் வந்து முன்னாடி குடியிருந்தோம். இந்த இப்போ வீடு காட்டிகிட்டு இருக்கேன்ல, அந்த எல்லோ கலர் லைட் எரியுதுல ஆப்போசிட்டில் நமக்கு நேராக அந்த வீட்டில் தான் வந்து இந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் தான் குடியிருந்தோம். அந்த வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் இருந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரே வீட்டிலே ஒரு 10 வருஷம் குடியிருந்தோம். அதுவுமே பக்கம் பக்கம் தான். சின்ன வயசுலேருந்தே இந்த ஏரியாக்குள்ளேயே தான் வந்து அம்மா சுற்றிட்டு இருக்காங்க. அப்போது இதுக்கு முன்னாடி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கும் போதெல்லாம் ஒரு வீடு வந்து காட்டியிருப்பேன். அங்கேருந்து அம்மா இப்போ தான் இங்கே வந்து ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. அப்படியே ஈவினிங் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போயிட்டு பேசிட்டு அப்படியே ஜாலியாக இருந்துட்டு, அம்மா வந்து எப்போ ஊருக்கு போனாலும் ஏதாவது திங்ஸ் வந்து வாங்கி கொடுப்பாங்க. இந்த டைம் ஆயில் பாட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டி கண்டெய்னர்ஸ் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. பட் இது எனக்கு தேவையில்லை தான், நீ வாங்கிட்டு போய் எதுக்காவது ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. எப்போவுமே அம்மா வந்து எனக்கு பெரிய விஷயமா வாங்கி கொடுக்குறாங்களா அப்படிலாம் நான் நினைக்கவே மாட்டேன். அவங்களால என்ன வாங்கி குடித்தாலும் எனக்கு வந்து சந்தோஷம்தான். இதுவுமே அம்மாங்கிற ஒரு உறவு இருக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நமக்கு யார் இவ்வளோ அக்கறையாக செய்ய போகிறா? அதனால வந்து எனக்கு இது பெரிய விஷயம்தான். வந்து சீக்கிரம் வந்து சாப்பிட்டு படுத்தாச்சு. ஏன்னா எனக்கு காலையில் வந்து ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் படுத்துட்டோம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணிட்டேன். சப்போஸ் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கினேன். காலையில் ஒரு 6:45க்கு இங்கேருந்தே கோயம்புத்தூருக்கு பஸ் இருக்குது. அப்பா வந்து கடைக்கு போய் கடையில் தான் தூங்குவாங்க. காலையில் நான் பஸ் ஸ்டாண்ட் வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. நானுமே எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு, ஏன்னா கிளம்புற அவசரத்தில் மறந்துடக்கூடாதுன்ட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தூங்கினேன். தூங்கும் போதே மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது, இன்றைக்கி தானே மாமா வீட்டில் தூங்குவோம், நாளைக்கெலாம் அங்கே போயிடுவோம், பழைய ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படிலாம் ஓடிட்டே இருக்கும். பட் இப்போ என்ன தோணுன்னா, ஒரு நாள் நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கலாமே அப்படின்னு தோணும். பட் என்ன பண்ணுறது, நம்ம சுச்சுவேஷனுக்காக நம்ம போய் தானே ஆகணும் அப்படின்ட்டு காலையில் ஒரு 5 மணி அப்படிங்கும் போதெல்லாம் எந்திரிச்சு வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா கரெக்டாக இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட ஆகும். அதனால ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். அந்த அந்தானே எந்திரிச்சு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுதான் அம்மா வீட்டில் சுற்றி இருக்க வந்து ஏரியா.
இருக்கவங்க எல்லாமே கொஞ்சம் நெய்பர்ஸ் எல்லாம் தெரிஞ்சவங்க தான். அதனால தான் ரொம்ப நாளாக இதே ஏரியாவில் வந்து சுற்றிட்டே இருக்கோம். இங்கே வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீட்டில் கீழே தான் வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து குடியிருந்தோம். மெயின் ரோடுமே பக்கத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் நிறைய கடைகள் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற எல்லாமே நல்லா தெரிஞ்சவங்க தான். அதனால் நாங்களுமே நம்பி இருக்கோம். எங்களுக்கு என்ன ரீசன் மெயினாக அம்மா சேஞ்ச் பண்ணாமல் இருக்காங்க வெளியில் அப்படின்னா, நானுமே கோயம்புத்தூரில் இருக்கேன். தம்பி வந்து இந்த வீடுக்கு அந்த காட்டுறேன் பாருங்கள், க்ரீன் கலர் பெயிண்ட்டு, இந்த வீட்டில் தான், அந்த வேப்ப மரத்துக்கு கீழ் வீட்டில் தான் நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக குடியிருந்தோம். அதனால அங்கே இருக்க எல்லாமே நல்ல பழக்கம். தம்பியுமே வெளியில் இருக்காங்க, நானுமே வெளியில் இருக்கோம். சப்போஸ் எதுவும் ஒன்றுனா நல்ல பழக்கமானவங்க இருந்தால் பார்த்துக்குவாங்கல்ல, அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் அப்படியே வந்து கிளம்பிட்டோம். நல்ல மழை பெஞ்சிருந்தது முதல் நாள் நைட்டு. அந்த இதுக்கு இந்த சந்து போகுது பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு அம்மா வந்து குடியிருந்த தெரு. அப்படியே கிளம்பியாச்சு. நான் வந்து இந்த ஒரு ரெட் கலர் பஸ் காட்டுவேன் பாருங்கள், அதில் தான் ரெகுலராக ஸ்கூல் அண்ட் காலேஜ் வந்து போயிட்டுருப்பேன். அதில் நிறைய மெமரிஸ் எனக்கு. இதுலேயுமே போவேன். சக்தி விநாயகர்னு ஒரு பஸ் கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, அதுலேயுமே வந்து கிளம்புவேன். ஸோ அவ்வளோதான், கோயம்புத்தூர் பஸ் ஏறியாச்சு. ஏறிட்டு கோயம்புத்தூருக்கு ஒரு 12 மணி அப்படிங்கும்போது வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த பஸ் தான் சொன்னேன் பாருங்கள். ஸோ வந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் இன்னும் பேக் பண்ணி எடுத்து ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுட்டு, ஸோ என்ன அப்படியே பழைய ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வேறு ஒரு வீடியோவில் பேசலாம். Thanks for வாட்சிங். Bye Karthiga Ramkumar. Thank you, bye.